ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இன்னைக்கு பாம்பு மீட்க வந்திருக்கோம். சரி, பாம்புக்கு எந்த இடம் அப்படின்னா ஒரு பள்ளி வளாகம். அதாவது நீண்ட நாட்களாக வந்து இந்த ஊரடங்குனால வந்து பள்ளி யூஸ் பண்ணாமல் இருக்குது. ஸோ இதில் வந்து சமையல் அறைக்குள்ள பாம்பு வந்திருக்குது. இந்த சமையல் அறைக்குள்ள பாம்பு ஏன் வந்துச்சு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ முதல் வந்து பாம்பு மீட் பண்ணுவோம். மீட்ட பிறகு பாம்பு எதுக்காக வந்துச்சுன்னு பார்க்கலாம்.
இது நல்லா பாம்பானே.
ஆ.
இது இது பார்த்தீங்களா?
ஆ, இந்த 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 மொதல் சாக்கு உள்ள
உள்ளே பார்த்தீங்களா?
இல்லைண்ணே, இந்த மொதல் சாக்கு ஒரு கேப்பு
இந்த கிழவி இதெல்லாம் அடைஞ்சு வச்சு தொலைஞ்சிருக்கு தனியா பேப்பர்லாம்.
அப்படியே தூக்கிட்டு போங்க, கொட்டிடாங்க.
என்ன பாம்பு?
ஆமாம், இல்லை அதோட வேற பாம்பு இருந்துச்சு.
ம்.
இல்லை,
ஆ. வேறு எதுவும் இருந்துச்சா?
ஆமாம்,
ஆ, அந்த அந்த ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கூப்பிட்றேண்ணா.
கையிலே பிடிச்சிட்டாங்க.
இது நல்லா பாம்பானே.
ஆ.
இன்னும் பார்த்து
அதெல்லாம் தள்ளி விட்டுங்க. இன்னும் உள்ள இருக்கு உள்ள.
இது தோல் உருக்கி பார்க்குது.
தோல் உரிக்க பார்க்குது.
தோல் உரிக்கனால அப்படி. அதான் கண்ணு இல்லை, கண்ணு வேற, கண் பார்வை வேற அப்படி இருக்கு.
ஓ,
என்ன அப்படி போட்டோ எடுத்து கொண்டு
ஏ
எடுத்து அவங்க
என்ன இருக்கா பாருங்க சார்.
போயிடுச்சு உள்ளார இதுல போயிடுச்சு.
இல்லையா?
இந்த பாம்பு இங்கே எதுக்காக வந்துச்சுன்னு பார்க்கலாம். ஆ அப்பா, இந்த பாம்பு நீண்ட நாட்களாக இங்கே தான் இருந்திருக்குது, தங்கியிருக்கிறதுக்கு. அதுக்கு ஒரு அடையாளம் தான் இது. இது என்னன்னு சொல்கிறேன் உங்களுக்கு நான். பாம்புகள் வந்து உணவை தேடி மட்டும் நம்ம வீட்டு பக்கத்தில் இந்தமாரி வந்து அடசலான ஜாமானுக்கு வராது, இதுக்காகவும் வரும். ஸோ இன்னும் பார்க்குறேன், என்ன தேடி பார்க்குறேன். இன்னும் அந்த பாம்பு வந்து நீண்ட நாட்களாக இங்கே தான் வாழ்ந்து வந்திருக்குது பாம்பு. ஸோ இந்த ஒரு பாம்பு கிடையாது, இது வந்து நாலஞ்சு பாம்புகள் இங்கே அடையாளமாக இருக்குது. இதோட சட்டைகள் தான் பாம்போட தோல். ஸோ தோல் உரிக்க தான் இந்த பாம்பு வந்திருக்குது.
ஸோ பாம்பு மீட்டு எடுத்தாச்சு. என்ன பாம்பு அப்படின்னா நல்ல பாம்பு, இந்தியன் கோப்ரா. ஸோ இந்த பாம்பு மீட்டு எடுத்திருக்கோம். இந்த பாம்பு வந்து ஏன் இந்த இடத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா, இந்த நீண்ட நாட்களாக ஒரு விறகு வந்து யூஸ் பண்ணாம வச்சிருக்காங்க, அடைஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ அதுபோல் வந்து சமையல் அறை, அதே போல் ஆள் பழக்கம் எதுவுமே இல்லை, அதனால தான் பாம்பு இங்கே வந்துருக்குது. ஸோ அதுபோல் பாம்பு ஏன் அந்த இடத்துக்கு வந்திருக்குது, ரெண்டு நாளுக்கு அங்கேயே இருந்திருக்கு அப்படின்னா, அது வந்து தோல், அதாவது அதோட சட்டை, அதாவது என்ன சொல்லுவாங்க, மேலே வந்து மேல் தோலை உரிக்கிறதுக்காக பாம்பு வந்துருக்குது. ஏற்கனவே வந்து மூன்று இடத்துல அதே இடத்துல உரிச்சிருக்குது. ஸோ மறுபடியும் அதே இடத்துல தோல் உரிக்கிறதுக்காக அந்த பாம்பு வந்திருக்குது. அதனால தான் இந்த பாம்புகள் வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி வேஸ்டான விறகு ஜாமான் வச்சிருந்தோம் அப்படின்னா பாம்புகள் அதிகமாக தஞ்சம் கொண்டுக்கிறது. எதுக்காக அப்படின்னா இந்த மாதிரி தோல் உரிக்கிறதுக்காக இடுக்கான இடம் தேவைப்படுது பாம்பு தோல் உரிக்கிறதுக்காக. ஸோ தோல் உரிக்கிறதுக்காக இந்த பாம்பு வந்திருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. நீங்களும் இந்த மாதிரி வந்து அடசலான ஜாமான் போட்டிருந்தீங்க, வேஸ்ட் பொருட்கள் அதிகம் போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாம்பு வரும். இது எல்லாமே இல்லாமல் சுத்தமாக வச்சிருந்தீங்க, வீடை சுத்தமாக வச்சிங்கன்னா பாம்பு வராது. ஒரு பொருள் நீண்ட நாட்களாக, அதாவது மர ஜாமானோ இல்லை உடகல், செங்கல், ஸோ இது போல் வந்து நிறையா வேஸ்ட் பொருட்கள் வீட்டை சுற்றி போட்டு வச்சிங்கன்னா கண்டிப்பாக பாம்பு வரும். இது சுத்தமாக வைங்க, பாம்பு உள்ளே வராது. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனலோட வீடியோ தொடர்ந்து பாருங்கள், பயன்பெறுங்க. நன்றி.